அன்பானவர்களே, அன்பு வணக்கங்கள். உங்கள் உடலுக்குள்ளே இருக்கின்ற ஆன்மாவாகிய ஆண்டவனை நான் வணங்குகிறேன். ஒரு அன்பர் ஒரு கேள்வி கேட்டிருக்கிறார். இது யாரும் கேட்காத கேள்வி இது வரைக்கும். ஆனா இது எல்லாம் செய்யறோம், ஆனா எதுக்கு செய்யறோம் தெரியாமையே செய்யறோம். அவர் என்ன கேள்வி கேட்டிருக்கார் தெரியுமா? குருஜி, இறந்தவர்கள் உடலை போய் வணங்குவது எதற்காக? ஏன் எல்லாம் இறந்துட்ட மனுஷனை போய் வணங்குறாங்க? அவர் தான் இறந்துட்டாரு, அவர் இறந்துதான் அவர் பணமா மாறிட்டார்ல. அந்த உடலானது தேகமானது எதுக்கும் பயன்படாது இல்ல, அப்ப போய் ஏன் அதை வணங்குறாங்க? அதுக்கு பூமாலை போடுறாங்க, அதை குளிப்பாட்டுறாங்க, அதை அலங்காரம் பண்றாங்க. கேள்வி சரியா இருக்குதா? ஏன் பண்றாங்க? எதுக்காக பண்றீங்க? இது வரைக்கும் யாராவது அதை பற்றி யோசனை செய்து பார்த்திருப்பார்களா? சொல்லுங்க. சிலர் பார்த்தா அந்த அவதாரங்கள்னு சொல்லக்கூடியவங்க இருக்காங்கல்ல, அவங்க செய்யறதெல்லாம் மக்களுக்கு வேடிக்கையா இருக்கும். பைத்தியக்கார சாமிக்கிறார் பாரு, ஒரு நாயை ரொம்ப வருஷமா வளர்த்தாருப்பா, அந்த நாய் செத்து போச்சு, அந்த நாய்க்கு மனுஷனுக்கு செய்யற மாதிரியே எல்லாத்தையும் செய்து அவர் வணங்கி அந்த நாயை வணங்கிட்டு புதைச்சிட்டு அதுக்கு ஒரு சமாதி வேற கட்டி வச்சுக்கிறாருப்பா. நாய்க்கு போய் யாருன்னா செய்வாங்களா? அவர் ஒரு மாடு வளர்த்துன்னு வந்தாருப்பா, அந்த மாடு இறந்து போச்சு. அந்த மாட்டுக்கு என்ன பண்றாரு? மனிதர்களுக்கு செய்யற மாதிரியே எல்லா சடங்குகளையும் செய்து அவர் அந்த மாட்டை கற்பூர ஆராத்தி ஏற்றி காட்டி அது வணங்கி அந்த மாட்டுக்கு ஒரு சமாதி வச்சுட்டாருப்பா. அந்த மாட்டுக்கு இப்போ தினந்தோறும் அந்த சமாதியில் போய் அவர் வணங்குறாருப்பா. பைத்தியக்காரனப்பா இந்த சாமியார். நாய்க்கு மாட்டுக்கு எல்லாம் சில சாமி குரங்கு கூட செய்து வச்சுக்கிறாங்க. ரமண மகரிஷி அவர் தன்னிடம் யார் கருணையாக வந்த ஜீவராசிகள் அனைத்தையும், ஒரு குரங்கு, ஒரு நாய், ஒரு மாடு, இவற்றுக்கெல்லாம் ரமணாசிரமத்துல இன்னைக்கும் சமாதிகள் இருக்குது. அந்த சமாதிகளுக்கு பூஜைகள் நடக்குது. இது பல பேருக்கு தெரியாது. ஏன் அவர்கள் பிராணிகள் உயிரினங்களுக்கு கூட மனிதனுடைய உடலுக்கு தந்த மரியாதை செய்தார்கள்?
அதுதான் ஞானி. நம்ம அஞ்ஞானி, அதை பத்தி நமக்கு தெரியாது. ஆனா இப்போ ஒரு சிலர் செய்யறாங்க. எங்கன்னா குரங்கு இறந்து போச்சுன்னா, அடிபட்டு இறந்து போச்சுன்னா அதுக்கு எல்லா மரியாதையும் செய்து மனுஷன் மாதிரி புதைக்கிறாங்க. அது ஏதோ இரக்கமுள்ள அன்பு உள்ள மக்கள் செய்யறாங்க. ஜீவராசிகள் மேல ரொம்ப அன்பா இருக்கிறவங்க அதை செய்யறாங்க. ஆனா இதையெல்லாம் ஏன் செய்யணும்? அவர்கள் செத்து போயிட்டாரு, இறந்து போயிட்டாரு, அது புணமாச்சு, அது சடமாக்குது, அது சவமா இருக்குது, அதை போய் செய்யலாமா? என்னைக்குன்னா யாருக்கிட்டனா இதை கேட்டு இருக்கீங்களா? இல்ல உங்க வீட்டுல நடந்த அது போல ஒரு நிகழ்வுக்கு அப்பால் வீட்டுல இருக்கிறவங்கள கேட்டு இருக்கீங்களா? கிடையாது. ஏன்னா அதெல்லாம் கேட்டா உங்களுக்கு ஞானம் உதிக்க ஆரம்பித்து விடும். ஒரே ஒரு கேள்விதான் ரமண மகரிஷியை ஞானியாக மாற்றியது. செத்து போறதுன்னா என்ன? இந்த கேள்விதான் அவரை மாபெரும் ஞானியாக மாற்றியது. நீங்களும் இது போல ஏதாவது ஒரு கேள்வி கேட்டீர்களானால் நீங்களும் ஞானியாக மாறுவதற்குண்டான வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் இருக்குது. என்ன கேட்க மாட்டீங்க? ஏன்னா அந்த உடலுக்குள் தான் இத்தனை ஆண்டுகள் ஆன்மாவானது இருந்து வந்தது. அந்த ஆன்மா தான் அந்த உடலை இயக்கி வந்தது. ஆன்மா அழிவில்லாதது, நிரந்தரமானது. அந்த ஆன்மாவாகிய ஆண்டவன் தான் அந்த மனிதனை இத்தனை ஆண்டுகளாக உயிர் வாழ வைத்துக் கொண்டு இயக்கி கொண்டிருந்தான் இல்லையா? அப்போ அந்த ஊன் உடம்பே ஆலயம்னு சித்தர் சொன்னால, இது ஒரு கோயில். இந்த கோயிலுக்குள்ள அந்த தெய்வம் இருந்தது. இப்ப அந்த தெய்வம் உடலை விட்டு வெளியே வந்து விட்டதனால் அந்த கோயிலை வந்து மதிப்பில்லாத போய்விடுமா? அந்த கோயிலாக நினைத்து அந்த ஆன்மாவாகி தங்கியிருந்த அந்த ஆலயத்தை வணங்க வேண்டும் என்று அந்த காலத்திலிருந்து ரிஷிகள், முனிவர்கள், யோகிகள், சித்தர்கள் எல்லாம் விஷயம் அறிந்துதான் அவர் இறந்து போறவங்களை நீங்க போய் பாக்குறீங்க. ஒரு ஐதீகம் போறீங்க, சும்மாவா போறீங்க? கையில ஒரு பூமாலையை வாங்கின்னு போறீங்க. அந்த பூமாலையை அந்த உடம்பின் மீது போட்டுவிட்டு அந்த உடலை பார்த்து அந்த முகத்தை பார்த்து விட்டு கையெடுத்து வணங்கி செய்துட்டு தான் வரீங்க. ஏன்னா இன்னொரு முறை அந்த உடலை பார்க்க முடியாது. அது இத்தனை ஆண்டுகளாக அந்த உடலுக்குள் இருந்த அந்த ஆன்மா இப்ப வெளியே வந்துட்டாலும் அந்த உடல் கடைசியாக பார்ப்பதற்கு ஒரு வாய்ப்பு அந்த ஆலயத்தை வணங்க வேண்டும் என்பதுதான் அக்காலத்து ரிஷிகளுடைய மரபு.
சரி, இப்படியே வச்சுக்கலாம். அந்த உடலை விட்டு வந்த ஆன்மா இருக்குது, அது அங்கிருந்து எங்கேயும் போல, அந்த உடலுக்கு மேலேயே 8 அடி உயரத்தில் இருக்கிறது. விஷயம் தெரிந்தவர்கள் அந்த வெளிவந்திருக்கின்ற ஆன்மாவிற்கு தான் அந்த வணக்கத்தை சொல்றாங்க. அது ஒரு நன்றி சொல்றாங்க. இத்தனை ஆண்டுகளாக இந்த உடலை இயக்கி உயிர் வாழ வைத்துக் கொண்டிருந்தையே ஆன்மாவே, உன் ஆன்மாவிற்கு நான் வணங்குகிறேன். இது விஷயம் தெரிஞ்சவங்க செய்யற செயல். அந்த உடலை கடைசி வரைக்கும் கொண்டு போய் சுடுகாட்டில் அதை எரிக்கும் போதோ புதைக்கும் போது கூட கடைசியாக அது தெய்வத்திற்குண்டான மரியாதையை தந்து வணங்கிவிட்டு கற்பூர ஆரத்தியானது காட்டப்பட்ட பிற்பாடுதான் அதை என்ன பண்றாங்க, புதைக்கிறார்கள், எரிக்கிறார்கள். ஏன்னா அந்த மயான காட்டிலையும் இந்த உடலுக்குள் இருந்த ஆன்மா அங்க மேல நிக்குது. அந்த ஆன்மா போல ரிஷிகளும் யோகிகளும் முனிவர்களும் இந்த உடலை வணங்கவில்லை, அதன் மேலே நிற்கின்ற ஆன்மாவை, கண்ணுக்கு தெரியாத இருக்கின்ற அந்த ஆண்டவனை வணங்குகிறார்கள். அதனால்தான் நம்ம கையெடுத்து கும்பிட்டு வணங்க வேண்டியது என்பது அந்த ஆன்மாவை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற ஒரு விஷயத்தை அந்த சடங்குகளில் வைத்தார்கள். அவன் செத்த பிற்பாடுதான் வணங்கணும்னு இல்லை, உயிரோடு இருக்கின்ற உங்களிடையே இருக்கின்ற அந்த ஆன்மாவை எவன் ஒருவன் வணங்குகிறானோ அவன் உடம்புல தானாவே அவன் குணங்கள் மாறிவிடும், அவன் பண்புகள் மாறிவிடும், நடவடிக்கைகள் மாறிவிடும், செயல்கள் மாறிவிடும். நான் உங்களை கையெடுத்து வணங்குறேன்னு சொல்றேன் என்னன்னா, நான் உன்னை உருவமாக பார்க்கவில்லை, உன் உருவத்திற்குள் இருக்கின்ற உன்னை இயக்கி வருகின்ற அந்த ஆண்டவனை நான் பார்க்கிறேன். நீக்கமற நிறைந்திருக்கின்றவன் அவன் இல்லையா? எல்லா இடத்துலையும் இருக்கிறான், வெளியும் இருக்கிறான், உங்களுக்குள்ளேயே இருக்கிறான். நான் அதை தெரிந்து கொண்டேன், அதனால் நான் அந்த ஆன்மாவை வணங்குகிறேன். அப்படி வணங்க ஆரம்பிப்பவன் எவனோ அவனுடைய மனமானது குணமானது மாறிவிடுகிறது. அவனுக்கு பகை உணர்ச்சி இல்லை, விரோதம் இல்லை, வெறுப்பு இல்லை, பகை இல்லை, எதுவுமே அவன்கிட்ட வராது, அண்டாது. ஏன்னா அவன் அனைத்து உயிர்களையும் ஆன்மாவாக ஆண்டவனாக பார்க்கின்ற அந்த பக்குவம் அவனுக்கு வந்து விடுகிறது. அதனால்தான் அவதாரங்கள் நாய்களில், குரங்குகளில், பசுக்களில் அந்த ஆன்மாவாகிய ஆண்டவன் இருக்கிறான் என்பதை தெரிந்து கொண்ட காரணத்தினால்தான் அவதாரங்கள் அதற்கெல்லாம் ஒரு மரியாதையை தந்தார்கள். இப்போ உலகத்துல எல்லா ஜீவராசிலையும் அவன் இருக்கிறான். அதை நீங்க புரிஞ்சுக்கங்கடா. அதை நீங்க தெரிஞ்சுக்கினீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில உங்களுடைய குணத்தை மாற்றிக்கலாம், கேரக்டரை மாற்றிக்கலாம், பண்பு மாற்றிக்கலாம், செயலை மாற்றிக்கலாம் என்ற ஒரு மூல கருத்தோடு தான் அக்காலம் முதல் இக்காலம் வரை எல்லா மதத்திலேயும், இந்து மதத்துல மட்டும் இல்ல, கிறிஸ்துவ மதத்திலேயே சரி, இஸ்லாமிய மதத்திலேயே சரி, எல்லா மதத்திலேயும் அந்த இறந்து போனவர்களுடைய உடலை, தேகத்தை வணங்குவது என்பது வைக்கப்பட்டிருக்கிறது. சரி, எல்லா மதத்திலும் இது ஏன் வச்சாங்கன்னா, எல்லா மதத்தில் இருப்பவர்களும் ஆன்மாவை அறிந்து கொள்ள வேண்டும், அந்த ஆன்மாவிற்கு வணக்கம் செலுத்த வேண்டும், அதை வணங்க வேண்டும் என்ற ஒரே ஒரு உள்கருத்து தான் அந்த சடங்குகளில் இருக்கிறது. ஆனா நம்ம உள்கருத்தை பார்க்கறது இல்ல. நம்ம இறந்து போறோம், நம்ம போறப்ப வீதியில எதிரில் ஒரு சடலமானது வருகிறது. உடனே நம்ம என்ன பண்ணிடுறோம்னா, அந்த சடலத்தை பார்த்தா நமக்கு கெடுதல் நடக்கும், அதனால நம்ம பார்க்க கூடாதுன்னு எங்கன்னா அந்த வீதியில எங்க சந்து இருக்குதோ, எங்க கடை இருக்குதோ அங்க ஓடி ஒளிந்து கொள்ளுகின்ற ஒரு பேடித்தனத்தை தான் நம்ம பண்றோம். அந்த ஆன்மாவானது அந்த சடலத்துக்கு மேலேயே போவதை யோகிகள் கண்டுபிடித்திருக்கிறார். அதனால ஒரு சடலம் எதிரிலே வந்தா நம்ம என்ன பண்ணணும் அப்படின்றாங்க யோகிகள். அப்பா, அந்த ஆன்மா இத்தனை காலம் அதுல இருந்தது, இப்போ அந்த தேகம் போகிறது, தேகத்தினுடைய ஆயுள் முடிந்து விட்டது, இந்த ஆன்மா சாந்தி அடையட்டும்னு நம்ம பிரார்த்தனை பண்றோம் இல்லையா? இறந்தவர்களுக்கு சாந்தி அடையணும், சாந்தி அடையணும்னு எதை எதையோ பண்றீங்க. அது சாந்தி அடையுதோ இல்லையோ, பலருடைய பிரார்த்தனைகள் ஒரு தேகத்தில் இருந்த ஆன்மாவை சாந்தி அடைய செய்யும் என்பதற்காக தான் பிரார்த்தனையை வைத்தார்கள். அந்த சடலம் போது ஒரு சிலர் நல்ல விஷயம் தெரிஞ்ச கிராமத்தில் இருக்கிற பெரியவர்கள் ஏதோ ஒரு காரியத்திற்காக போகிறார்கள். எதிரில் சடலம் போனா அந்த கிராமத்து பெரியவர்கள் சொல்வார்கள், போகின்ற வேலை நமக்கு நடக்கும் என்று. அதை ஒரு நல்ல சடங்காக தான் வச்சாங்க. ஏன்னா யார் ஒருவன் அதை பார்த்து, அந்த சடலத்தை பார்த்து ஒரு நிமிடம் மனதில் பிரார்த்தனை செய்கிறானோ, மற்றவருக்காக யார் பிரார்த்தனை செய்கிறார்களோ, இவனுக்காக இனி பல பேர் பிரார்த்தனை செய்வார்கள் என்பதை தெரிந்து கொண்டுதான் இந்த ஐதீகத்தை அந்த காலத்துல வச்சாங்க. கிராமப்புறங்கள்ல ஒரு சடலம் எடுத்துன்னு போனா எவனும் ஒதுங்க மாட்டான், செய்ய மாட்டான். அந்த சடலத்தை பார்த்து கையெடுத்து வணங்குவதை நான் பார்த்திருக்கிறேன் கிராமத்துங்கள்ல. அப்பதான் சில விஷயங்கள் உள்ள ஆழ்ந்து போகும்போதுதான் அது சடலமாக உங்களுக்கு தெரியலாம், அது இறைவன் வாழ்ந்து வந்த ஆலயம். அந்த ஆலயத்துக்கு ஒரு அவமதிப்பு தந்தால் நீ அதுக்கு அப்பால எத்தனை கோயில்களுக்கு போய் வணங்கி வந்தாலும் அதனால எந்த பைசா பிரயோஜனமும் இல்லை. இது வெளிநடிப்பு.
உள்ளே உன்னுடைய ஆன்மா பேச வேண்டும். அந்த ஆன்மா எப்போது அந்த சடலத்துக்கு மதிப்பு தருவதை நீங்கள் பயன்படுத்துகிறீர்களோ, கடைபிடிக்கிறீர்களோ, அப்போது மற்றொருவனுடைய உடலில் இருக்கின்ற ஆன்மாவாகிய ஆண்டவனை புரிந்து கொள்ள முடியும். உங்களுக்குள்ளே இருக்கின்ற ஆன்மாவாகிய ஆண்டவனையும் நீங்கள் புரிந்து கொள்ள முடியும். இதுதான் உங்களுக்கு ஆன்மீகமே தவிர வெளியே போறது, கும்புறது, வர்றதுங்கிறதெல்லாம் இதெல்லாம் வந்து வேடங்கள் செய்கின்ற வேடதாரிகள் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். சந்தோஷம்.